Hi friends, welcome to my channel. Fried egg gravy restaurant taste எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. டிஃபன் ஐட்டம்ஸ்க்கு இந்த கிரேவி பெஸ்ட் காம்பினேஷன். ரைஸோடு சேர்த்து சாப்பிடும்போதும் டேஸ்ட் நல்லா இருந்தது. எக்கை பாயில் பண்ணி எடுத்துக்க போகிறேன். டுவெண்ட்டி மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் ஒரு பேனில் பட்டர் ஆட் பண்ணிக்கணும். ஒரு ஸ்பூன் சில்லி பவுடரை பட்டரோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். பாயில் பண்ணி வச்சுருக்க எக்கை ஃப்ரை பண்ணிக்க போகிறேன். ஒரு சைட் குக் ஆனதும் திருப்பி விட்டுக்கலாம். எக்கில் ரெண்டு சைடும் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், காஞ்ச மிளகாய், சோம்பு, கார்லிக், கறி லீஃப், ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஆயிலில் வெங்காயம் நல்லா சாஃப்ட் ஆகணும். உப்பு, மஞ்சள் சேர்த்துருக்கேன். எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்ததும் மூணு பெரிய தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் சில்லி பவுடர், மூணு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கலாம். டொமேட்டோஸும் நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இந்த டைமில் டென் கேஷ்யூ, கொஞ்சம் தண்ணி, கறி லீஃப், சீரகம், பூண்டு நல்லா பேஸ்ட்டாக பிளண்ட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். பாதி வெங்காயம் கிரேவியோடு அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணியிருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் நம்ம குக் பண்ணோன்னா எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துடும். கொரியாண்டர் லீஃப் சேர்த்துருக்கேன். ஃப்ரை பண்ணி வச்சுருக்க எக்கையும் அதோட ஆட் பண்ணிக்க போகிறேன். எக் மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகணும். சுவையான fried egg gravy ready. Subscribe பண்ணிவிடுங்க, ட்ரை பண்ணி பாருங்கள்.